இதுக்கு முன்னாடி கட்டுப்பாண்டி பார்த்தோம். கட்டுப்பாண்டி விளாண்டா சீக்கிரம் விளையாண்டு முடிக்கவே முடியாது. விளாண்டு போய்கிட்டே இருக்கும், தொக்கம் ஆக்கவே முடியாது. பசும்பாண்டி ஓரளவு தொக்கம் உழுகும், மொட்டையாக்கி விட்டு விளாட்டை முடிச்சிடலாம். இது வந்து எதிர்பாண்டி. எதிர்பாண்டின்னு விளாண்டோம்னா பசும்பாண்டி மாதிரியே தான் எடுத்து போட்டு அடுத்ததுலேருந்து எடுக்கணும். ஆனால் பசு வர்ற மாதிரி வந்தாலும் எடுக்கக்கூடாது. ஆனால் எந்த குழியை எடுக்கிறீங்களோ அதுக்கு எதிர்குழிலையும் இருக்கிற முத்தையும் நீங்கள் எடுத்துக்கரலாம். இப்போ பாருங்கள், இந்த குழி வந்து இங்கே போய் முடிஞ்சு இதை வலிச்சு இதை எடுக்க போகிறாங்க. அதுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற குழியையும் சேர்த்து எடுத்துக்கிறணும். ஸோ சீக்கிரமாக முத்து சேரும். ஜெயிக்கிறவங்களுக்கு சீக்கிரம் சீக்கிரம் முத்து சேரும். அதனால் விளையாட்டு சீக்கிரம் முடிஞ்சிடும். எதிர்பார்த்த மாதிரி விளையாட முடியாது, இது பிளான் பண்ணி விளையாட முடியாது. பசும்பாண்டிலலாம் இதை எடுத்தால் இது பண்ணலான்னு இதை விளையாடலாம். ஆனால் இதில் அப்படிலாம் விளையாட முடியாது. எதிர்குழி இருந்தால் எடுத்துக்கிற வேண்டியதான், எதிர்குழி இல்லைன்னா சும்மா தான் இருக்கணும். விளையாட்டு என்ன நிற்காம போய்கிட்டே இருக்கு.
ஆமா.
போச்சு. எனக்கு கிடைச்சது 2, ஆப்போசிட்லையும் ஒன்றும் இல்லை. இப்போ பாருங்கள், ஜெயிக்கிறவங்க சைடு நிறையா சேரும், தோக்குறவங்க சைடு அதிகமாக சேரவே சேராது. போச்சு. அங்கே எதிர்குழியில் ஒன்றும் இல்லை, அதனால பிரச்சனை இல்லை. நான் இந்த ஒன்றை தூக்கி போட்டு இதை எடுத்து இதையும் எடுத்துக்கிறேன்.
கொட்டை குட்டி குட்டி. ஹலோ.
போதும் போ.